பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம் முருகன். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். பொதுவாகவே அரோகரா என்றால் பரம்பொருளே என்னை காப்பாற்று என்பதாகும். அதனால் தான் முருகன் மட்டும் சிவபெருமானுக்கு அரோகரா என கூறி வழிபடுவார்கள். சூரனை வதம் செய்து வேல் தாங்கி நிற்கும் முருகனை வணங்கினால் வாழ்வில் வரும் துயரங்கள் யாவும் நீங்கும். ஓம் எனும் பிரணவத்தை கொண்ட முருகப்பெருமான் பக்தர்களுக்கு வேண்டியதை அருளும் வேலாயுதமாக உள்ளார். பக்தர்களின் மனதையும் அவர்கள் காட்டும் பக்தியை மட்டுமே முருகப்பெருமான் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பதாகும். இந்த மந்திரத்தை நானும் பின்பற்றி பார்த்தேன். அந்த முருகனின் அருள் எனக்கும் கிடைத்து என் கஷ்டங்கள் பிரச்சனைகள் படிப்படியாக குறைய தொடங்கிவிட்டது. இதனால் தான் உங்கள் மனக்கஷ்டங்கள் குறைய உங்களிடமும் இதை இந்த Pothunalam வீடியோ பதிவில் பகிர்ந்துள்ளேன். முதலில் முருகனின் காயத்ரி மந்திரத்தில் தான் தொடங்க வேண்டும். ஓம் தத் புருஷாய வித்மஹே மகேஸ்வர புத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை கூறும்போது வாழ்வில் வளம் பெருகும். பிறகு சக்தி வாய்ந்த கீழ்காணும் முருகனின் மூல மந்திரத்தை கூற வேண்டும். ஓம் செளம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளம் செளம் நமஹா. இதோடு மட்டுமில்லாமல் ஓம் கந்தாய நமஹா என்றால் வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமஹா என்று சொன்னால் தடைகள் விலகும். ஓம் வேலாயுதாய நமஹா என்றால் வேகமும் வளர்ச்சியுமென ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமஹா என கூறினால் முருகனின் கருணையும் ஆசியும் கிடைக்கும்.